ராசியில் கடைசியில் இருந்தாலும் குணத்தில் முதல்ல இருப்பாங்க. இலகன மனசு, மென்மையாக பேசுவாங்க. தனக்கு கஷ்டம் வந்தாலும் மித்தவங்கிட்ட காட்டிக்காமல் இருக்கணும்னு நினைக்கிறவங்க. இது வரைக்கும் ஒரு குழப்பத்திலே இருந்துட்டு இருப்பாங்க. நம்ம செய்கிறது கரெக்டாக தப்பான்னு தெளிவான முடிவெடுக்க முடியாமல் கஷ்டப்படுற மீனராசிக்கு இரண்டு வகையான உறவுகளால் வாழ்க்கை சிறப்பாக மாறப்போகுதுங்க. தந்தை மகன் உறவால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகுதுங்க. என்னம்மா சொல்கிற, தந்தை மகன் உறவா, கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க. மனசில் இருக்கிறத சொல்கிறதுக்கு ஆளே இல்லாமல் மித்தவங்களுக்காக கஷ்டப்பட்டு தனக்காக யோசிக்காமல் நம்ம எவ்வளோ விஷயம் மித்தவங்களுக்காக செய்கிறோம். ஆனால் நம்ம செய்கிறதுல நமக்கு யாராவது ஒரு பெர்சன்டேஜ்னாச்சும் செய்ய மாட்டாங்களா என்று ஏங்கி தவிக்கிறவங்களுக்கு இனிமேல் உங்களுக்கு யாரோடைய உதவியும் தேவையில்லை. இப்போ நீங்களே உங்கள் வாழ்க்கையில் முன்னேற போகிறீங்கங்க. அதிர்ஷ்ட கதவுகள் உங்கள் வீட்டை தேடி வரப்போகுது. உங்கள் வாழ்க்கை பளிச்சுன்னு மாறப்போகுது. ஏன்னா இப்போ சூழ்நிலை எப்போதுமே ஒரே மாதிரி இருக்காதுங்க. இப்போ பணக்காரங்க இருக்காங்கன்னா ஒரு 10 வருஷம் கழித்து அவங்க எப்படி இருப்பாங்க நமக்கே தெரியாது. அதே மாதிரி தான் ஒரு அப்பா கஷ்டப்படுறாங்க, அவங்க குடும்பத்துக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க பையன் 10 வருஷம் கழித்து அவங்க பையன் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி தாங்க கோள்களும் ஒரே மாதிரி இருக்காது, மாறிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் 30 ஆண்டுகள் கழித்து, அதாவது 3 சகாப்தங்கள் கழித்து ஒரே ராசி கட்டத்தில் சூரியன் மற்றும் சந்திரனால் இந்த நவபஞ்ச ராஜயோகம் உருவாக்கியிருக்குங்க. அதுவும் இந்த செப்டம்பர் மாதம் உருவாக்கியிருக்குங்க. அதனால மீன ராசிக்கு அதிர்ஷ்ட கதவுகள் உங்கள் வீட்டை தேடி வரப்போகுது. சூரியன் மற்றும் சனியால் இந்த நவபஞ்ச ராஜயோகம் உருவாக்கியிருக்குங்க. இதனால் அதிர்ஷ்டம் வரப்போகுது. பெயர், புகழ், பதவின்னு பொருளாதார ரீதியாக வளர போகிறீங்கங்க. ஆன்மீக ரீதியாக உயர்வை அடைவீங்கங்க. பதவி பலன், யோகம், ஆன்மீக வளர்ச்சி, விவசாயம், நிதி சொத்து நிலைத்து வருங்க. உடல்நிலை மென்மேலும் உயருங்க. வாழ்க்கையில் நீங்கள் படாத அனுபவமே இல்லை. அதனால் நிறைய அனுபவம் உங்களுக்கு கிடச்சிருக்கு. மாணவர்களாக இருந்தீங்கன்னா கற்றல் திறமை மேம்படுங்க. மேலும் சனி பகவான் என்ன செய்ய போறாருன்னா கர்ம சுத்திகரிப்பு, அதாவது உங்களோட பாவ கணக்கெல்லாம் சுத்திகரிக்க போறாருங்க சனி பகவான். அதே மாதிரி நிறைய நிகழ்வுகள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. சனி பகவான் எப்போவுமே கர்ம பலன்களை தருவார். சூரிய பகவான் நம்மளை வளர வைப்பாருங்க.
அதே மாதிரி தாங்க சனி பகவானும் சூரிய பகவானும் இணைவது வந்து சில சோதனைகளும் தரும். அதெல்லாம் தாண்டி நிலைத்த வெற்றியை சூரிய பகவான் வந்து தருவாருங்க. சனி பகவான் வந்து நம்மளை சோதிப்பார். ஏன்னா அவர் நீதிக்காரன், நேர்மைக்காரன், அப்படி தானே. அதனால் நம்மளை சோதிப்பார். இவன் நேர்மையாக இருக்கியானா, நீதியாக இருக்கானா அப்படி சோதிப்பார். அந்த யோகை தர்றதுக்கு இவன் வந்து தகுதியான ஆளா அப்படின்னு யோசிப்பார். அப்போ நீங்கள் வந்து சோம்பேறியே இல்லாமல் கடகடன்னு வேலையை பார்த்தாதான் அவர் வந்து இவன் வந்து தகுதியான ஆள் அப்படின்னு சொல்லி யோகத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. அதனால் இந்த காலம் வந்து நீங்கள் தெளிவாக இருக்கணுங்க. சனி பகவான் வந்து தாழ்மையை கொடுத்தாலும் சூரிய பகவான் வந்து தன்னம்பிக்கையை கொடுப்பாருங்க. நீதிக்கு நேர்மைக்கு நீங்கள் உறுதுணையாக இருப்பார் சனி பகவான். அதனால் நீங்கள் நீதிக்கும் நேர்மைக்கும் உறுதுணையாக இருக்கணும். அப்போ தான் உங்களை வந்து சனி பகவான் வந்து மென்மேலும் உங்கள் வாழ்க்கையில் உயர வைப்பாருங்க. மேலும் சூரிய பகவான் அருளால் தலைமை பண்பு வளரப்போகுதுங்க. மீன ராசிக்கு வந்து மன உறுதி தரப்போகிறாருங்க. சனி பகவான் வந்து எப்பவுமே சோதனை தான் தருவார். அந்த சோதனை தாங்குற அவங்க கிட்ட மன தைரியம் இருக்கிறதுனால தான் அந்த சோதனையை தர போகிறாருங்க. வாழ்க்கையை வந்து வெளிச்சமாக மாறப்போகுது. திறமைகள் வந்து உங்கள் திறமைகள்லாம் வெளில வரப்போகுது. திறமைகள் வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது, இப்போ திறமைகள்லாம் வெளில வரப்போகுது. நீண்ட கால திட்டமிடுதல் வந்து இப்போ வந்து வெற்றி அடைய போகுதுங்க. மன அழுத்தத்துலேருந்து விடுதலை பெறுவீங்க. முதலீடு, சேமிப்பு அப்படிங்கிறதுல உங்கள்கிட்ட வாழ்க்கையில் முன்னேற்றம் வரப்போகுது. புதிய வேலை வாய்ப்புகள் உங்கள் வீட்டை தேடி வரப்போகுதுங்க. அதில் எந்த ஒரு ஐயம் இல்லை. கடன் சுமை குறையும். இந்த கடன் தான் உங்ககிட்ட இருக்கிற பெரிய தலைவலியே சொல்லலாங்க. அதனால் கடன் சுமை குறையிற வந்து காலம் வந்துருச்சு. அதாவது விஷ்ணு பகவானோட மீன் அவதாரம் தான் இந்த மீன ராசிக்காரங்க. அதனால் உங்களுக்கு கருணை உள்ளம் இருக்குது, தர்மத்தை காக்கிற சக்தி இருக்குது. மனதால் ரொம்ப மேம்பட்டவங்க இந்த மீனராசிக்காரவங்க. சூரிய பகவானோட ஞான சக்தியால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நல்ல ஒரு புரிதல் கிடைக்குங்க. அதனால் சனிக்கிழமை வந்து சனீஸ்வர பகவானையும் ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரிய பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லதுங்க. அந்த 2 நாள் தான் அவங்களுக்கு வந்து சிறப்பான நாட்கள். அதனால் அந்த நாட்களை வந்து அவங்க 2 பேர்த்தையும் வழிபாடு செய்யுங்க. சூரிய பகவானை வழிபாடு செய்வது உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் உயர்த்துங்க. தினமும் காலை வந்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்க, அது ரொம்ப நல்லது. செம்பருத்தி பூ வைத்து சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க.
சூரிய பகவானை வந்து வழிபாடு செய்வது எப்போதுமே நம்மளுக்கு பெருமையை தாங்க கொடுப்பாரு. அப்புறம் அப்பா மகன் உறவில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சண்டை வரும். ஏன்னா சூரிய பகவானும் சனி பகவானும் உங்கள் கட்டத்தில் இருக்கார்ல, அவங்க உறவுனே அப்பா தந்தை மகன் உறவு தான். அதனால தான் அப்பப்போ கொஞ்சம் சண்டை வரும், அப்பப்போ சேர்ந்துக்கிங்க. அதெல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய பிரச்சனையாக வராதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் ஆக போதுங்க. பிள்ளை பாக்கியம் வரப்போகுதுங்க. அதனால் கெட்டதெல்லாம் விலகி நல்ல நேரம் வரப்போகுது. அதனால் அவசரமான முடிவெல்லாம் நீங்கள் எடுக்காதீங்க. மிகுந்த பேச்சு தேவையில்லை, பொறுமை தேவைங்க. உங்ககிட்ட சனி பகவான் இருக்கிறனால சோதனையை கொடுப்பாரு. அதனால் பொறுமை வந்து ரொம்ப அவசியம். பொறுமை இருந்தது அதுக்கப்புறம் உங்களுக்கு வெற்றியை தான் தருவார். அப்புறம் தியானம், யோகா, அன்னதானம் செய்யுங்க, ரொம்ப நல்லதுங்க. சிவன் கோயிலுக்கு செல்லுங்க, செல்வத்தை உயர்த்துங்க. ஆன்மீக சிந்தனை வந்து இந்த நாட்களில் உங்களுக்கு ரொம்ப அதிகரிக்கும். அரசாங்க வேலை வாய்ப்பு உங்களுக்கு வீடை தேடி வருங்க. கல்வி சார்ந்த ஏதாச்சும் ஒரு தொழில் செய்ய போகிறீங்கன்னா கல்வி சார்ந்த தொழில் செய்யுங்க. அது வந்து உங்களோட வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் தருங்க. அப்புறம் திருநள்ளாறு கோயிலை போய் சனீஸ்வரனையும் சூரியனார் கோயில், அதாவது கும்பகோணத்தில் இருக்குது, அங்கே போய் சூரியனை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. இப்போ வந்து சனி பகவான் வந்து உங்கள் ராசி கட்டத்தில் இருக்கிறதுனால பொய் பேசாதீங்க, மித்தவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யாதீங்க. இதெல்லாம் சனி பகவானுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சோம்பேறியாக இருக்காதீங்க. அதனால் எப்போவுமே பொய் பேசாதீங்க, மித்தவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யாதீங்க, சோம்பேறியாக இருக்காதீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் போயிட்டு வாங்க. அது வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து கஷ்டத்தெல்லாம் போக்கி நல்லதுக்கு உருவாக்கும். அதனால் பொறுமை ரொம்ப அவசியம்ங்க. இப்போ கடந்த காலத்தில் செஞ்ச தப்புகள்லாம் உணர்ந்துக்கிட்டு இப்போ சரியாக வாழ போகிறீங்கங்க. உங்கள் வாழ்க்கை வந்து இருண்ட இடத்துல இருந்து ஒளிமயமான இடத்துக்கு மாறப்போகுதுங்க. இந்த நவபஞ்ச ராஜயோகத்தால் அதிர்ஷ்டம், பெயர், புகழ், பதவி, பொருளாதார ரீதியாக உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் வளர்வீங்கங்க. ஆன்மீக ரீதியாக உயர்வை அடைவீங்கங்க. உங்கள் சொத்துக்கள் பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்களுக்கு சாதகமாகவே அந்த சொத்தெல்லாம் கிடைக்க போகுதுங்க. பதவி பலன், யோகம், ஆன்மீக வளர்ச்சி, விவசாயம், நிதி, சொத்து நிலைத்து வருங்க. உடல்நிலை வந்து மென்மேலும் உயருங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு நிறைய அனுபவம் கிடைக்க போகுது. ஓம் நமச்சிவாய சொல்லுங்க, ஓம் சரவணபவ சொல்லுங்க. அந்த நாளே உங்களுக்கு ஒளிமயமாக இருக்குங்க. அதனால் சனி பகவான் உங்கள் ராசி கட்டத்தில் இருக்கிறதுனால பொய் பேசாதீங்க, மித்தவங்களுக்கு துரோகம் செய்யாதீங்க. அவர் வந்து பொறுமைக்கும் நேர்மைக்கும் உதாரணமாக இருப்பார். அதனால் நீங்கள் பொறுமைக்கும் நேர்மைக்கும் ஒழுக்கத்தோடு இருங்க. சனி பகவான் வந்து உங்களுக்கு நல்லதே செய்வார்.
அதனால் சனி பகவான் வந்து கொஞ்சம் சோதனைகளை தருவார். அதனால உங்களுக்கு கொஞ்சம் பொறுமை தேவை. அந்த பொறுமை இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் கொஞ்சம் நல்லா முன்னேறுவீங்கங்க. கடின உழைப்பு போடுங்க. சூரிய பகவானையும் சனி பகவானையும் வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். ஆறுபடை முருகன் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்வது உங்கள் மன நிம்மதியை அதிகரிக்குங்க. மேலும் இந்த நவபஞ்ச ராஜயோகத்தால் உங்கள் வாழ்க்கை மென்மேலும் சிறப்புட எனது வாழ்த்துக்கள்.